ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. முப்பதாயிரம் கன அடியாக நீர்வரத்து என்பது அதிகரித்திருக்கிறது. நேற்று மாலை வரை வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்போது முப்பதாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒகேனக்கலுக்கு வரக்கூடிய நீர்வரத்து முப்பதாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. நேற்று மாலை வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்போது முப்பதாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக நீர்வரத்து என்பது அதிகரித்திருக்கிறது. நேற்று மாலை வரை இருபத்தி இரண்டாயிரம் கன அடி என்கின்ற ரீதியில் நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. முப்பதாயிரம் கன அடியாக தற்போது நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் திருமலைவாசன் இணைப்பில் இருக்கீங்க. கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பு அதிகரித்துள்ளது. வினாடிக்கு முப்பதாயிரம் கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதிக நீர்வரத்தின் காரணமாக மூன்றாவது நாளாக பரிசல் இயக்கவும் அருவியில் குளிக்கவும் சுற்றுலா பயணிகளுக்கு தடை தொடர்ந்து நீடிக்கிறது. கர்நாடகா கர்நாடகாவில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கே எஸ் அணைகள் வேகமாக நிரம்பி வருவதால் கர்நா இரண்டு அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு வினாடிக்கு முப்பத்தி நாலாயிரம் கனஅடியாக தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. கர்நாடக அணை அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலுக்கு இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு முப்பதாயிரம் கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று மாலை இருபத்தி ரெண்டாயிரம் கனஅடியாக அந்த நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து காலை முப்பத்தி ரெண்டாயிரம் கன முப்பதாயிரம் கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதிக நீர்வரத்தின் காரணமாக ஒகேனக்கலில் உள்ள ஐந்தருவி, ஐவர்மணி, சினி அருவி, மெயின் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் இன்று மதியத்துக்குள் முப்பத்தி நாலாயிரம் கனஅடியாக தண்ணீர் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதிக நீர்வரத்தின் காரணமாக ஒகேனக்கல் சுற்றுலா பயணிகள் நலனை கருதி பரிசல் சவாரி செய்வதும் அருவியில் குளிக்கவும் தடை தொடர்ந்து மூன்றாவது நாளாக நீடிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி திருமலைவாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.